முதலமைச்சர் ஒருவரை அமைச்சராக பரிந்துரை செய்தால் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது ஆளுநரின் வேலை என்றும், அதனை செய்ய மாட்டேன் என கூறுவது சட்ட விரோதம் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
அரசியல் சட்டத்துக்கே விரோதமா, நம்முடைய மரபுகளுக்கே விரோதமா நான் பதவியேற்று வைக்க, பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று மறுத்திருக்கிறார். அவர் இவர் நிரபராதி என்று இன்னும் நீதிமன்றம் சொல்லவில்லை என்று சொல்லுகிறார். நீதிமன்றம் நிரபராதியா இல்லையா என்பது சொல்லுகிறதா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கு இவர் யாரு? ஒரு மாநில முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவரை முதலமைச்சராக நீங்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்று முன்மொழிந்து விட்டால் ஆளுநர் பதவி பிரமாணம் செஞ்சுதான் வைக்கணும். இவர் சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, ஆகவே நான் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதெல்லாம் சொல்ல முடியாது. எனவே உச்ச நீதிமன்றமே அவருடைய தண்டனையை நிறுத்தி வைத்த பிறகு, அவர் சட்டமன்ற உறுப்பினராக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற பிறகு இன்றைக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று அடம்பிடிக்கிறார் என்று சொன்னால், இந்த ஆட்சி மத்தியிலே நீடித்தால் எதிர்காலம் என்னவாகும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
தான் தோன்றித்தனமாக ஆளுநர் எடுக்கிற பல முடிவுகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கிறது என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த நாட்டினுடைய எல்லா அதிகார மையங்களை காட்டிலும் உச்சபட்ச அதிகாரம் கொண்டது உச்சநீதிமன்றம். அந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு என்னவாக இருக்கிறதோ அந்த தீர்ப்புக்கு தான் ஜனாதிபதியிலிருந்து சாதாரண கடைகோடி இந்திய குடிமகன் வரையில் கட்டுப்பட வேண்டும். ஒருவேளை மேல்முறையீட்டில் பொன்முடி அவர்களுக்கு அந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டு இறுதி தீர்ப்பு வரப்பட்டிருந்தால் ஆளுநர் அவர்கள் சொல்லுகின்ற கருத்து சரியானது. ஆனால் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பையே நிறுத்தி வைத்திருக்கின்ற போது உச்சநீதிமன்றம் தீர்ப்புகள் இதர பக்கங்களில் என்ன குறிப்பிட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஆளுநர் தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் படிதான் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர தந்தோன்றித்தனமாக ஆளுநர் அவர்கள் எடுக்கின்ற பல முடிவுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.